பள்ளிக்கூடத்தில் படிக்கிற காலத்தில் நான் என்ன படித்தேன்? சோழ வளநாடு தென்னிந்தியாவுடைய நெற்களஞ்சியம்னு படித்தோம். இன்றைக்கி 15 லட்சம் ஏக்கரில் இந்த முக்காமுழம் நெல் பயிர் வந்து கருகி கிடக்குது. இந்த முக்காமுழம் நெல் பயிரை எவன் கொடுத்தான்? அமெரிக்காக்காரன் கொடுத்தான். எதுக்கு கொடுத்தான்? நம்ம பயிர் ஆள் உயரத்துக்கு இருந்தது, அதில் ரசாயன உரத்தை போட்டால் அது வேண்டான்னு சொல்லி அது படுத்துடுச்சு, சாஞ்சு போயிடுச்சு. அப்போ சொன்னால் உன் நெல் மோசமான நெல், ஆகினால குள்ள ரகத்தை பயிர் பண்ணிக்கோன்னா. குள்ள ரகத்தை பயிர் பண்ணால் அவன் ரசாயன உரத்தெல்லாம் விற்றுட்டு போயிட்டான். சரிதான். ரசாயன உரத்தை வாங்கின பயிர் நோய்க்கும் பூச்சிக்கும் ஆளாச்சு. இந்த பாரு இந்த விஷத்தை தெளிச்சுக்கோன்னு சொல்லி விஷத்தை கொடுத்தான். நம்ம அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸருக்கு விஷத்துக்கும் மருந்துக்கும் வித்தியாசம் தெரியலன்னு. மருந்துங்கிறது என்னம்னா ஆளை காப்பாற்றணும், விஷம் ஆளை கொலை பண்ணும். ஆளை கொலை பண்ணுறதை கையில் கொடுத்துட்டு இதை பூச்சி மருந்துன்னு சொன்னால் நம்ம ஆஃபீஸரும் பூச்சி மருந்துன்னு சொல்கிறான்.